ஸோ பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஏசி வந்து கூல் ஆக மாட்டேங்குது. ஸோ அதுக்காக நான் இன்ஸ்பெக்ஷன் ஷெட்யூல் பண்ணியிருந்தேன். அதுக்காக இன்றைக்கி வந்திருக்கானுங்க, ஏசி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க, இன்றைக்கி எப்படி ஏசி அந்த கூல் டவுன் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. பண்ணிட்டு பின்னாடி வந்து என்ன ப்ராப்ளம்னா, இந்த ஏசி கூல் பண்ணுற லிக்விட் இருக்கு இல்லையா, அது வந்து கம்மியாயிடுச்சாம். ஸோ அதை வந்து நம்ம ரீஃபில் பண்ணால் again it will cool down, அது கூல் ஆகும். சரிங்களா? இப்போ அதுதான் இங்கே பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இன்ஸ்பெக்ட் பண்ணி செக் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் அந்த ஏசி யூனிட். இந்த ஏசி யூனிட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த லிக்விட் தான் இது பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ ஃபில் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 காலன் கம்மியாக இருக்கும் போல், அதனால் அதை ஃபில் பண்ணுறாங்க. இதான் நல்லா செக் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட $600ன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபா இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா இந்தியன் ருப்பிக்கு வந்து 40,000 ரூபா இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இங்கெல்லாம் இப்படி தாங்க, ஒவ்வொரு லேபர் சார்ஜ் வந்து அதிகம், ப்ளஸ்ஸு லேபர் சார்ஜ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து சார்ஜ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. இங்கே ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். நல்லா ஓடிட்டுருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. பட் லக்கிலி நம்ம முன்னாடியே பார்த்ததுனால இந்த கேஸ், இந்த லிக்விட் தான் ஃபில் பண்ணோம். இது என்ன கேஸ் அப்படின்னா, what is this gas name? Refrigerant.
410A.
Okay, இதுதாங்க பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இதை வந்துட்டு நம்மளோட இதில் வந்து கழட்டி அது கம்மியாக இருக்கிறதுனால வந்து நமக்கு கூல் டவுன் ஆக மாட்டேங்குது. வெளி டெம்பரேச்சர் வந்து கிட்டத்தட்ட 100 டிகிரி இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளது வந்து 90, 95. ஆக்சுவலாக நம்ம 70, 78க்கு வச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வரணும். நம்ம வீட்டில் வந்து அது வரலை. ஸோ அதனால் நம்ம இந்த கேஸை ஃபில் பண்ணுறாங்க இப்போ. இதுதாங்க இந்த ப்ராசஸ். பார்த்தீங்கன்னா இதை போட்டு அந்த 5 கேலன் வந்து இதில் ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வைக்கிற டெம்பரேச்சருக்கு வந்து it will cool down.
ஸோ இதுதான் இங்கே மெயின் கண்ட்ரோலு. இப்போ வந்து ஏசி டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த யூனிட் பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. So I'm talking in my own language, okay?
That's fine. That's fine.
<laughs> Okay. So அதனால் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு மேலே எல்லாமே செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இது ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா it's good, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை இதுக்கு மேலேயும் வந்து ஏதாவது ஆச்சுன்னா மறுபடி ஃபர்தராக இன்ஸ்பெக்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. பாருங்கள், இங்கே தண்ணி வருது பார்த்தீங்களா? இதுதான் அந்த ஏசிலேருந்து லீக் ஆகிற தண்ணி, மேலேருந்து லீக் ஆகிற தண்ணி தான் இது. ஸோ இங்கே மேலே ஒன்று இருக்குது பாருங்கள், மேலே ஒரு ஹோல். அங்கே ஏதாவது இஷ்யூ அப்படின்னா அங்கேருந்து தண்ணி வரும். அப்படி இல்லை எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இங்கே வந்து வாட்ரு வெளியே வர்றது பைப்பு. சரிங்களா? இதுதாங்க ப்ராசஸ். வந்து இது வந்து செக் பண்ணுற மெஷின்ஸு, இதை வச்சு தான் செக் பண்ணாங்க எவ்வளோ இருக்குது என்ன ஏதுங்கிறது. ஸோ இப்போ அதை தான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, பயங்கர வெயில் இங்கே arizona வில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 98 டிகிரி ஃபேரன்ஹீட், கிட்டத்தட்ட 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இருக்குது. அவுட் சைடு வெளியவே நிற்க முடியல பாருங்கள். தலைவருக்கு பாவம் எப்படி வேர்த்து ஒழுகுதுன்ட்டு. ஸோ இதுதான் இந்த ப்ராசஸ். ஜூம் பண்ணி காட்டுறோம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ரெடி பண்ணிகிட்ருக்கார். ஸோ இதுக்கப்புறம் அதில் லிங்க் பண்ணி இது வெளியில் அப்படியே ஃபில் பண்ணுவாங்க. நான் என்ன நினச்சேன்னா இதை ஓப்பன் பண்ணி யூனிட்டவே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ஃபில் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். அப்படி இல்லை போல், ஜஸ்ட்டு இதில் வச்சு டைரெக்டாக ஃபில் பண்ணுறாங்க போல். நாங்கள் நம்ம வீடு. ஸோ இந்த கடந்த ஒரு 4 நாளாகவே இந்த பிரச்சனை இருந்தது. ஸோ நம்ம அப்புறம் அதுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நேற்று வர வேண்டியவங்க வரல, டியூ டு சம் டைம் டிலேனால வர முடியல. இன்றைக்கி வந்து ஷெட்யூல் ஆகிட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்து நினச்ச மாதிரி நம்ம டப்புன்னு வர மாட்டாங்க. We have to schedule, முன்னாடியே கூப்பிட்டு கால் பண்ணி ஷெட்யூல் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பண்ணுவாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 79 ரூபா, $79 சார்ஜ் பண்ணுவாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு இஷ்யூ என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த 80 ரூபா இனிஷியலாக சார்ஜ் பண்ணுறாங்க இல்லையா இன்ஸ்பெக்ஷனுக்கு, அது வந்து எடுத்துருவாங்க. Oh sorry, wait, I will remove it, sorry. எடுத்துருவாங்க. அதை வந்து வேவ் ஆஃப் பண்ணிட்டு என்ன சார்ஜோ அந்த சார்ஜ் போடுவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து $600 சார்ஜ் பண்ணுறாங்க இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஊர் கணக்கு இன்றைக்கி 80 ரூபா, கிட்டத்தட்ட 48,000 ரூபா இன்றைக்கி இந்த இதை ஃபில் பண்ணுறதுக்கு வந்து கூலிங்கு வர்றதுக்காக வந்து ஒரு 5 to 6 gallon fill பண்ணலான்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இதாகுதுன்ட்டு. ஸோ இதுதான் அந்த இது ஃபில் பண்ணுறது பார்க்குறீங்க இல்லையாங்க, அந்த கேஸ் இதுதான் ஃபில் பண்ணி விட்டாங்கன்னா it will cool down. Gas zoom பண்ணி காட்டியிருக்கேன்.